குருக்ஷேத்திரப் போர் தொடங்கும் தருணம். இருவரும் சேனைகள் இரு பக்கத்திலும் குவிந்துள்ளன. பாண்டவர்கள் ஓர் பக்கம், கௌரவர்கள் மற்றொரு பக்கம். arjunan தன் வில் மற்றும் அம்புகளை எடுத்துக்கொண்டு தான் எதிர்கொள்ளவிருக்கும் உறவுகளை பார்த்தபோது அவன் மனம் உடைந்து போனது. அவன் கூறினான், krishna, இது என்னை மிகவும் வேதனைக்குள்ளாக்குகிறது. என் பாட்டன் பீஷ்மர், குருநாதர் துரோணர் உறவுகள், இவர்களை எதிரிகள் என பார்க்க முடியவில்லை. என் வாழ்க்கையை விட்டுவிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் இவ்விதமான போரில் கலந்து கொள்ள மனம் வரவில்லை. அப்போது krishna ஒரு காரியம் செய்கிறார். அர்ஜுனனுக்கு ஒரு உணர்வுபூர்வமான ஆன்மீகமான வாழ்க்கையை மாற்றும் வகையில் பகவத்கீதை என்ற அந்த மகத்தான அறிவை சொல்லுகிறார். அதில் krishna சொல்வார், கடமையைச் செய், அதன் பயனை எண்ணாதே. உனது இச்சை, கோபம், ஆங்காரம் எல்லாம் தவிர்த்து தர்மத்திற்காக போராடு. நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை யோசிக்காதே. என்னால் எதுவும் நடக்கிறது என்பதை உணரு. arjunan புரிந்து கொள்கிறார். அவன் வில் தூக்கி எடுத்து போருக்குத் தயாராகிறான்.
கதை முடிவு. இது மனிதனின் சரியான பாதையை உணர்த்தும் தருணம். krishna அர்ஜுனனை யுத்தத்திற்காக தூண்டவில்லை. ஆனால் தர்மம் நிலைக்க கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று கற்றுத் தந்தார். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் Ravi Creates சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.